நான் என்ற வார்த்தைக்குள்ள நான் சொல்லக்கூடிய அந்த சுட்டு எதை குறிக்குது? நவீன உளவியல்ல ஒரு நம்பிக்கை உண்டு, அல்லது ஒரு தியரி உண்டு. ஜாக் லக்கான் என்ற உளவியலாளர் அதை சொல்கிறார். ஒரு குழந்தை பிறந்த பதினெட்டாவது மாதத்திலே அது கண்ணாடியிலே பார்க்கும்போது இது நான் என்று உணர்கிறது. அதுவரைக்கும் நான் அதுக்கு கிடையாது. நான் என்கிற உணர்வே அது கிடையாது. தனக்கும் தன்னுடைய உடலுக்கும் இன்னொரு உடலுக்குமான வித்தியாசம் அதுக்கு தெரியாது. கண்ணாடியிலே பதினெட்டு வயசுல பதினெட்டு மாதத்திலே பார்க்கும்போது பாப்பா அப்படின்னு சொல்லுது. அது இது என்னது? இது பாப்பா. ஆக அது இந்த குழந்தை தன்னை அடையாளம் கண்டு கொள்கிறது. நான் என்ற உணர்வு அங்கே தொடங்குகிறது என்பது நவீன உளவியலிலே நியோ ஃப்ராய்டிஸ்டுகள் என்று சொல்லக்கூடிய உளவியலாளருடைய கருத்தாக இருக்கிறது. ஆனால் நமக்கு ஒரு நீண்ட மரபு இருக்கிறது நண்பர்களே. ஏறத்தாழ மூவாயிரம் ஆண்டுகளாக நான் என்பதை பற்றி யோசித்த ஒரு பெரிய சத்துவ சிந்தனை மரபு, ஒரு மத சிந்தனை மரபு, ஒரு ஆன்மீக மரபு நமக்கு இருக்கிறது. இந்த மரபில் என்ன சொல்கிறார்கள்? வேதாந்தம் என்ன சொல்லும்னா, ஒரு குழந்தை பிறக்க போவதற்கு முன்னாடி, கருவறை புகுவதற்கு முன்னாடி அதனுடைய தந்தையிடத்திலேயே கூட ஒரு அணு இருக்கிறது என்று சொல்கிறது. ஒரு அணு, அதை பார்த்திவ பரமாணு என்று அதை ஆயுர்வேதத்திலே வகுக்கிறார்கள். வேதாந்தத்திலே அந்த பார்த்திவ பரமாணு என்பது ஒரு பிரஜாபதி என்று சொல்கிறார்கள். அந்த பிரஜாபதிக்கு, அந்த ஒரு அணுவுக்கு, அது ஒரு உயிரா, அது பொருளா இல்லது ஒரு ஒரு கருத்து தானா என்பதை நமக்கு தெரியவில்லை. அந்த பிரஜாபதிக்கு இரண்டு விஷயங்கள் தெரியும். ஒன்று, நான் இருக்கிறேன் என்று தெரியும். ரெண்டு, நான் வளர வேண்டும் என்று தெரியும். ஆகவே அது கருவறை புகுகிறது. தனக்கென்று ஒரு அன்னத்தாலான பருப்பொருளாலான ஒரு உடலை எடுத்துக்கொள்கிறது. இன்னொரு அன்னத்தை உண்ண ஆரம்பிக்குது. வாழ்நாள் முழுக்க உண்டு உண்டு தன் உடலை உருவாக்கி கொண்டே இருக்கிறது. அதுதான் நான் என்ற உணர்வு என்று ஆயுர்வேத என்று வேதாந்தம் சொல்லும். ஆயுர்வேதம் அதை வழிமொழி. ஆகவே நான் என்ற உணர்வு எங்கே வருகிறது என்றால் கருவறை புகுவதற்கு முன்பே இருக்கிறது என்பதுதான். ஏறத்தாழ சைவ சித்தாந்தம் அதை தான் சொல்லும். இந்த அணு தன்னை உணரக்கூடிய நிலையைத்தான் ஆணவம் என்று சொல்கிறார்கள். சர்வசாதாரண பயன்படுத்தக்கூடிய வார்த்தையோட பே பொருள் அதுதான். அணுவின் தன்னுணர்வு தான் ஆணவம். அதுதான் முதல் மலம், ஆணவ மலம் என்று சொல்கிறார்கள். நான் இருக்கிறேன் என்ற உணர்வு அதுக்கு வந்தவுடனே பிரபஞ்சம் வேறு நான் வேறுங்கிற எண்ணம் அதுக்கு வந்துருது. அது பரிபூர்ண ஞானத்திற்கு முதல் தடையாக இருக்கிறது என்று சைவ சித்தாந்தம் சொல்லும். குழந்தை பிறந்து வெளியே வந்த உடனே இது என்னுடைய அம்மா, இது என்னுடைய அப்பா, இது என்னுடைய ஊர் என்று புரிந்து கொள்வதை கர்ம மலம் என்று சொல்லும். இந்த கர்ம மலத்தால் உருவாக்கி கொள்ளக்கூடிய இந்த உண்மைதான் கடைசியான உண்மை என்று நம்ப ஆரம்பிப்பதை மாயாமலம் என்று சொல்லும். இதுதான் சைவ சித்தாந்தம் சொல்லக்கூடிய மூன்று மலங்கள்.
ஆனால் நான் யோசிப்பேன், நான் என்ற உணர்வு எனக்கு எங்கே வருது எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு தெரியும், ஏதோ ஒரு இடத்துல நான் என்னை உணர்ந்திருக்கிறேன் எனக்கு தெரியும். ஏனென்றால் உங்கள் எத்தனை பேருக்கு தியான அனுபவம் இருக்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் தியான அனுபவமோ அல்லது சில அபூர்வமான சந்தர்ப்பங்களில் அறுவை சிகிச்சைக்கு அளிக்கக்கூடிய மயக்க மருந்துகளோ அதுபோன்ற பிரக்ஞையை அழிக்கக்கூடிய சில தருணங்களிலோ உங்களுக்கு நீங்க மிக சின்ன குழந்தையாக இருக்கும்போது, பதினெட்டு மாத குழந்தைக்கும் சின்ன குழந்தையா இருக்கும்போது சில நினைவுகளை தூண்டக்கூடும். எனக்கு அப்படிப்பட்ட ஒரு அனுபவம் உண்டு. நான் கிட்டத்தட்ட இரண்டு மாதமோ அல்லது மூன்று மாத குழந்தையா இருக்கும்போது தவழ்ந்து செல்லும் போது ஒரு பூனைக்குட்டியை பின்னால் தொடர்ந்து போன ஒரு காட்சி எனக்கு தெரியுது. அந்த காட்சி வந்து என்னுடைய பார்வையில தெரியுது, சேலையுடைய அடிப்பக்கங்கள் தெரியுது, ஒரு சின்ன பூனை, நான் தவழ்ந்து அந்த பூனை மேலே எதையோ எடுத்து வைக்க போறேன். இந்த பிக்சர், இந்த சித்திரம் எனக்கு என்னுடைய நினைவிலே வந்தது. இது ஒரு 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 பிரமையா இருக்குமோ என்ற அளவிலே நான் ஆராய்ந்து பார்த்திருக்கிறேன். ஆனால் வெவ்வேறு உளவியலாளர்கள், வெவ்வேறு உள பகுப்பாளர்கள் இந்த மாதிரி நிகழக்கூடும் என்பதை ஆவணப்படுத்தி இருக்கிறார்கள். அப்பவே நான் இருக்கிறேன் எனக்கு தெரியும். ஆனால் அதன் பிறகு ஒரு நான் இருக்கு. அதை கலாச்சார சுயம் என்று சொல்வார்கள், கல்ச்சரல் செல்ஃப். இது வந்து ஒரு சைக்காலஜிக்கல் செல்ஃப், உளவியல் ரீதியாக நான் இருக்கிறேன் என்பது. ஆனால் அதற்கு மேல் நான் யார்? நான் ஜெயமோகன், நான் தமிழன் அல்லது மலையாளி, குமரி மாவட்டத்தை சேர்ந்தவர், இந்த மொழியில எழுதக்கூடியவன், இந்த குடும்பத்திலே பிறந்தவன், இந்த ஜாதிய பின்னணியை கொண்டவன். இந்த ஆளுமைதான் கலாச்சார சுயம் என்று சொல்வது. ஒரு உளவியல் சுயத்துக்கு மேலே கட்டி எழுப்பக்கூடிய ஒரு கலாச்சார சுயம்தான் ஒரு எழுத்தாளன் எழுத வைக்குது. Culturally I am here, culturally I am this என்று உணரக்கூடிய ஒரு தருணம், கலாச்சார ரீதியாக நான் இன்னார் என்று உணரக்கூடிய ஒரு பிரக்ஞை, அது முதல்ல மொழி வழியாகவே வந்துடுது. அது சின்ன குழந்தைகளுக்கு மொழி அடையாளங்கள் வழியாகவே கொடுக்கப்பட்டு விடுது. எப்ப அப்பா அம்மா காக்கா சோறு என்று சொல்ல ஆரம்பிக்குதோ அப்பவே அது வந்து கலாச்சாரம் புகட்டப்பட ஆரம்பிக்குது. ஒரு புகழ்பெற்ற புத்தகம், குழந்தைகள் வரையக்கூடிய ஓவியத்தை பற்றி ஒரு ஆராய்ச்சி புத்தகம் என்னோட நினைவுக்கு வருகிறது. அந்த புத்தகத்திலே அதிகமாக குழந்தைகள் வரையக்கூடிய என்ன என்று சொல்கிறார்கள், பெரும்பாலான குழந்தைகள் வயிறத்தான் வரையும். உங்களை எல்லாரும் தெரிந்திருக்கும், குழந்தை ஒரு வட்டத்தை வரையும், மேல ஒரு சின்ன தலை, கீழே ரெண்டு காலை வரைஞ்சிடும். ஆனா எப்பவும் வயிறத்தான் மைய மையமா வரையும். பாப்பா எங்கேன்னு கேட்டா பெரும்பாலான குழந்தைகள் இங்கே இருக்குன்னு சொல்லும். ஏன்னா அதுதான் முதல் உணர்வு. பசிக்கும் போதுதான் தான் இருக்கிறேன் அது உணர்கிறது. அதன் பிறகு பெரும்பாலான குழந்தைகள் சிறகுகளை வரை, வண்ணத்து பூச்சி சிறகுகளை வரையும், பறவைகளுடைய சிறகுகளை வரையும். குழந்தைகள் வரைந்த பெரும்பாலான ஓவியங்கள்ல சில சமயம் பறவையே இருக்காது, வெறும் சிறகு மட்டும் இருக்கும். ஆனா திரும்ப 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 சிறகுகளை வரையுது. அம்மா அப்பாவுக்கு பிறகு பெரும்பாலான குழந்தைகள் காக்கா விரும்புது, ஏன்னா அது பறக்குது. இந்த இரண்டு எல்லைகள் மனிதனுக்கு இருக்கு. வயிறு என்பது ஒரு யதார்த்தம், சிறகு என்பது ஒரு பெரிய கனவு.
வயிறு என்பது ஒரு நடைமுறை, சிறகு என்பது ஒரு பெரிய லட்சியவாதம். வாழ்நாள் முழுக்க இது ரெண்டுக்கு நடுவுல தன்னை வரையறுத்து தான் இன்னார் என்று ஒருவர் ஒரு கண்டறிந்து கொண்டே இருக்கான். நண்பர்களே, நான் அப்படி அணைந்த ஒரு தருணம் எனக்கு நினைவுக்கு வருகிறது. எனக்கு ரெண்டு வயது அல்லது மூன்று வயது இருக்கும் நினைக்கிறேன். எங்களுடைய குலதெய்வ வழிபாடு என்பது எங்களுடைய குல வீடு ஒன்று இருக்கிற திருவன் திருவிதாங்கோடு என்ற ஊர்ல. அங்கு என்னுடைய பாட்டியுடைய பாட்டியோட ஊர். அந்த ஊருக்கு என்னை கூட்டிக் கொண்டு சென்றார் ஒரு பூஜைக்காக. அன்னைக்கு நான் வந்து சின்ன குழந்தை, எங்க அப்பாவுடைய கையை பிடிச்சு போயிட்டு இருக்கேன். ஒரு பழைய இடிந்து போன புராதனமான வீடு. அந்த வீட்டை ஒட்டி அதனுடைய தெற்கு பக்கத்தில் ஒரு சின்ன கோயில் கட்டியிருந்தாங்க. குமரி மாவட்டத்தில் இதை தெற்கது என்று சொல்வார்கள். தெற்கே குடியிருக்கக்கூடியவர், பழந்தமிழ் மரபு அது. கடவுளை தெற்கே குடிப்பவர், தென்புலத்தார் என்று சொல்வார்கள். அதாவது மூதாதைய வழிபடத்திலிருந்து வந்தது. தெற்கு பக்கம்தான் மூதாதையரை வழிபடணும், வைக்கணும். மூதாதையர்ல வந்த தெய்வங்களையும் தெற்கு புலத்தில் தான் வைப்பாங்க. இன்றைக்கும் குமரி மாவட்டத்திலே குடும்ப தெய்வ கோயிலெல்லாம் தெற்கு பக்கம் தான் இருக்கும். அதை குறிப்பாகவே தெற்கு புரை, தெற்கு புரை, தெற்கது என்று சொல்வார்கள். அந்த தெற்கதுக்குள்ளே சாமி கும்பிட போறோம் என்று சொன்னார்கள். ஒரு இருண்ட பழமையான அறை, ஒரு நீண்ட கேரிடார் மாதிரி, ஒரு வராந்தா மாதிரி இருந்தது. நான் வெளியே நிற்கிறேன். உள்ள போய் அந்த பூசாரி ஒரு விளக்கை கொளுத்துறார். நான் எதிர்பார்த்தது உள்ள ஒரு சிலையோ ஏதோ ஒன்று இருக்கும்னு. ஆனா உள்ள இருந்தது சுவர்ல வரையப்பட்ட ஒரு ஓவியம். இது சொன்னால் தமிழ் நிறைய பேருக்கு புரியாது. ஓவிய வழிபாடு என்பது தமிழ்நாட்டில் இன்றைக்கு அநேகமாக கிடையாது. ஆனால் இன்றைக்கும் கேரளாவிலே பெரும்பாலான குலதெய்வ வழிபாடுகள் படங்களாகத்தான் வரையப்படுகின்றன. ஒரு ஒரு மாயத்தன்மை கொண்ட ஒரு படம் அது. அந்த படத்தில் தலையை விரித்து போட்டு நீல நிறத்தையும் சிவப்பு நிறத்தையும் வெள்ளை நிறத்தையும் மட்டுமே கொண்டு வரையப்பட்ட ஒரு சிற்பம், ஒரு படம் இருந்தது. அந்த படம் யாருன்னு கேட்டேன். அது நம்முடைய குலதெய்வம். அவ பேர் நீலி என்று சொன்னாங்க. நீளமா இருக்கிறதுனால் நீலி, நீல கூந்தலுடையவளா ஆதலால் நீலி. நீலி இது யார்? இதுதான் நம்ம எல்லாருக்கும் அம்மா என்று எங்க அம்மா சொன்னாங்க. நான் கேட்டேன், இவ்வளவு ஆட்களை இந்த அம்மா எப்படி பெத்தாங்க? எங்க அம்மா சொன்னாங்க, எறும்பு பத்திரிக்கையில் எவ்வளவு பெரிய வயிறோட போகுது, அது வயிற்றுல இருந்து ஆயிரக்கணக்கான எறும்பு வரும், அது மாதிரி இவங்கிட்ட இருந்து வந்தாங்க. அவ்வளவு பெரிய ஒரு அன்னை, ஒரு பேரன்னை, அன்னையருக்கெல்லாம் அன்னையான ஒரு அன்னையை அந்த சின்ன வயசுல அந்த படங்களை நான் பார்த்தேன். அந்த படத்துடைய வடிவமே எனக்கு ரொம்ப மாயமாக இருந்தது. அது ஒரு தேர்ச்சி பெற்ற ஓவியனால் வரையப்பட்டது கிடையாது, ஒரு குழந்தை வரைஞ்சதும் கிடையாது, ஒரு ஓவிய கலைக்குள்ள வரக்காதது. ஒரு விதமா வரையப்பட்ட ஒரு சுவர் முழுக்க நிரப்பப்பட்ட ஒரு பயங்கரமும் அழகும் கலந்த ஒரு ஓவியம். இந்த ஓவியத்தை பத்தின ஒரு புதிர், ஒரு கேள்வி எனக்கு மனசுக்குள்ள என்னைக்குமே இருந்துட்டு இருந்தது. மிக பல வருடங்களுக்கு பிறகு டி எச் கோர்டான் என்ற ஒருவரை பற்றி நாம் படிக்க நேர்ந்தது. டி எச் கோர்டான், கேனல் கோர்டான், இந்திய பிரிட்டிஷ் இராணுவத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டுல பணியாற்றியவர். ஓய்வு பெற்ற பிறகு சென்னையிலே வந்து சென்னையிலே தங்கி இங்கே இருக்கக்கூடிய குகை ஓவியங்களை பற்றி ஆராய்ச்சி செய்தார். Pre historic background of Indian culture என்ற ஒரு பெரிய ஆவண புத்தகத்தை எழுதியவர். தமிழகத்தில் இருக்கக்கூடிய புராதன குகை ஓவியங்களை கண்டுபிடித்த ஒரு மேதை அவர். நம்முடைய மேடைகளிலே நாம் திரும்ப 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 ஒரு ஐந்து பேர்களை சொல்லுவோம். பாரதி என்போம், வள்ளுவர் என்போம். ஆனால் நம்முடைய பண்பாடை நம்முடைய பண்பாடை நமக்கு கண்டுபிடித்து கொடுத்த இந்த வெள்ளையரை பற்றி நம்ம கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். கோர்டான் முதல் முறையாக மல்லர்பாடி என்ற இடத்துல ஒரு குகை ஓவியத்தை கண்டுபிடிக்கிறார். குறைந்தது இரண்டரை லட்சம் வருடங்களுக்கு முன்னால் வரையப்பட்டதாக இருக்கும் என்று ஊகிக்கிறார். அதன் பிறகு விழுப்புரம் அருகே கீழ்வாலை என்ற இடத்திலே ஒரு ஓவியத்தை கண்டுபிடிக்கிறார். அதன் பிறகு கருக்கியூர் என்ற இடத்திலே ஒரு ஓவியத்தை கண்டுபிடிக்கிறார். இந்த மூன்று ஓவியங்களும் தான் தமிழகத்திலே கிடைக்கக்கூடிய நூற்றுக்கும் மேற்பட்ட குகை ஓவியங்களிலே முக்கியமான மூன்று என்று சொல்வார்கள். இந்த கீழ்வாலை ஓவியம் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு ஓவியம். என்னவென்றால் அந்த ஓவியத்திலே அந்த காலகட்டத்தில் ஏதோ ஒரு அரசாட்சி இருந்ததற்கான ஒரு சின்ன தடயம் இருக்கிறது. மன்னனை போல ஒருவன் இப்படி நிற்கிறான், அவனுக்கு முன்னாடி இன்னொரு துணை ரெண்டு பேர் தூக்கிட்டு வர மாதிரி ஒரு படம் வரையப்பட்டிருக்கு. இந்த மன்னனை போல இருக்கிறவனுடைய தலை வந்து ஒரு கழுகுடைய தலையா இருக்கு. இது நமக்கு புரிந்து கொள்ள முடியாத பெருங்காலம். தமிழ் என்று சொல்கிறோமே, இந்த மொழி உருவாவதற்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்னால், பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னால் வரையப்பட்ட ஒரு ஓவியம் இது. அந்த ஓவியம் தமிழ் பண்பாடை பற்றி ஒரு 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 முக்கியமான தடயத்தை கொடுக்கிறது. நம்முடைய மிருகங்கள், நம்முடைய பறவைகள் கடவுளாக கும்பிடுறோமே, கருடன், சரபேஸ்வரர், இந்த தெய்வங்கள்லாம் எங்கிருந்து வந்தனங்கிற கேள்விக்கான பதில் அங்கே இருக்கு. ஏதோ ஒரு காலத்துல மன்னர்கள் தங்களை கழுகாக கற்பனை செய்து கொண்டு கழுகு தலையை மாட்டிக்கொண்டிருந்தார்கள். இவன் ஒரு கழுகு, இவன் ஒரு கரடி, இவன் ஒரு காளை என்ற ஒரு நம்பிக்கை அன்றைக்கு இருந்தது. அவர்கள் தான் ஏதோ காலத்திலே கடவுளாகி இன்றைக்கு நம்முடைய கோயிலில் உட்கார்ந்திருக்கிறார். அதன் பிறகு சில வருடங்களை கழிந்து நானும் என்னுடைய நண்பர் கிருஷ்ணனும் ஐயா சிவானந்தம் அவர்களுடன் கோத்தகிரிக்கு சென்று அங்கிருந்து அருகே இருக்கக்கூடிய கருக்கியூர் ஓவியங்களை பார்க்க போனோம். அந்த பயணத்தை பற்றி அவர் இங்கே சொன்னார். மிக அருமையான ஒரு பயணம். மிக செங்குத்தான மலை வழியாக இறங்கி போனோம். குகை ஓவியங்கள் எல்லாமே பெரிய பாறைகள் யூ வழியில வளையக்கூடிய இடத்துல அடியில வரையப்பட்டிருக்கும். அதை எப்படி வரைந்தார்கள் என்று பார்த்தால் அவர்கள் சாரம் கட்டி மல்லாந்து படுத்து வரைந்திருக்குன்னு தெரியும்.
இந்த ஓவியம் என்றைக்குமே இருக்குன்னு நினைச்சா வரைஞ்சிருக்கலாம். பெரும்பாலும் பூசைகளுக்காகவும் மந்திர சடங்குகளுக்காக வரையப்பட்டதா இருக்கும். உலகம் முழுக்க கிட்டத்தட்ட ரெண்டரை லட்சம் வருடங்களிலிருந்து ஐம்பதாயிரம் வருடங்கள் வரைக்கான காலகட்டத்திலே வரையக்கூடிய ஆயிரக்கணக்கான குகை ஓவியங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த குகை ஓவியங்கள் அனைத்துக்கும் ஒரு பொதுத்தன்மை இருக்கு. மிக குறைவாகவே தான் மனிதர்கள் வருவாங்க. மனிதர் எல்லாமே ரொம்ப போற போக்கில் குச்சி மாதிரி, தீப்பச்சி மாதிரி வர தீக்குச்சி மாதிரி வரைஞ்சி வச்சிருப்பாங்க. ஆனா மிருகங்கள் மிக உயிர் துடிப்போட இருக்கும். கரிக்கையூர்ல இருக்கக்கூடிய வரிசையாக போகக்கூடிய அந்த காட்டு எருதுக்களுடைய சித்திரம் வந்து இன்றைக்கு வரையக்கூடிய இந்த ஓவிய மேதை வரையதை விட கொள்படி மேலானது. அதனுடைய புல் இருக்க, புல்லிருக்கை நாம சொல்லுவோம் இல்லையா, திமில், அந்த திமில் பெருசாக இருக்கிறதும் தலை குனிந்த அந்த மாடுகள் வரிசையா போற கம்பீரத்தை அந்த ஓவியன் வரைஞ்சு காட்டியிருக்கான். அந்த ஓவியத்தை நான் பார்த்துட்டு நின்னேன். ஒரு விசித்திரமான கனவுல மாட்டிக்கிற மாதிரி இருந்தது. ஏனென்றால் அந்த ஓவியத்துடைய ஒரு வடிவத்தை தான் நான் என்னுடைய குலதெய்வ கோவில்ல கோபுரத்து உள்ள பார்த்தேன். ஒரு பெரிய பயிற்சியும் கனவும் தெரியக்கூடிய ஓவியம், ஆனா ஒரு ஓவியம் வரைஞ்ச மாதிரியும் தெரியல. குமரி மாவட்டத்தில் பல நூற்றாண்டுகளாக இந்த ஓவியக்கலை, ஒரு நாட்டுப்புற ஓவியக்கலை ஒன்று இருக்கிறது. அந்த களம் வரைத்தல் என்று நான் சொல்லுவோம். மூன்றே வண்ணங்கள் தான், கரி, சிவப்பு, அதாவது காவி, வெள்ளை. இந்த மூன்று வண்ணங்களையும் பொடிகளாக மண்ணிலே போட்டு ஒரு ஓவியத்தை வரைவாங்க. அதை களம் வரைகிறது சொல்லுவாங்க. பயங்கர உக்கிரமா இருக்கும். மிகப்பெரிய களம் என்பது ஒரு மைதான அளவுக்கு வரைஞ்சிருவாங்க. காளியை, காளி நாகம் இரண்டு தான் அதிகம் வரைவாங்க. இந்த ஓவியர்ல வரையக்கூடிய புள்ளுவர்கள் என்கிற நாட்டுப்புற பாடகர்களை, பழங்குடிகளை கொண்டு வரையப்பட்டதுதான் என்னுடைய குலதெய்வ கோயிலுக்குள்ள இருந்த ஒரு படம். ஆக கரிக்கியூர்ல இருந்து என்னுடைய குலதெய்வத்துடைய கோவிலுடைய உள்ள வரைக்கும் அறுபடாத ஒரு தொடர்ச்சி இருக்குது வரலாற்றுல. அந்த வரலாறு தான் இங்க உட்கார்ந்து இருக்கு. நடுவுல லட்சக்கணக்கான வருஷங்கள் தாண்டி போயிருக்கு. நான் பேசக்கூடிய சங்ககாலம் என்பது ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னால் உள்ளது. நமக்கு கிடைக்கக்கூடிய மிக பழைய பிரதி என்பது ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்னால் உள்ளது. ஆனால் நமக்கு கிடைக்கக்கூடிய குகை ஓவியங்கள் லட்சக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னால் உள்ளது. அப்ப என்னுடைய நீலியை யார் வரைஞ்சாங்க முதல்ல? பெரிய அதிர்ச்சியான ஒரு உண்மை. முதல்ல எங்கிருந்து வந்திருக்காய்வா? நீலி என்கிற வார்த்தை எங்கிருந்து வந்தது என்றால் நீலம் என்ற வார்த்தையில் வந்தது. காடுடைய நிறம் நீலம், நீலகேசி என்ற வார்த்தையில் வந்திருக்கிறது. நீலகேசி என்ற தெய்வம் பழங்குடியில் வழிபடக்கூடிய தெய்வம். பிறகு சமணர்கள் அந்த தெய்வத்தை வழிபட்டார்கள். அந்த தெய்வம் இன்றைக்கும் கோயில்களில் வழிபடப்படுகிறது. கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட நீலகேசி கோயில்கள் குமரி மாவட்டத்தில் இருக்கின்றன. சமண ஐங்குறுங்காப்பியங்கள் ஒன்று நீலகேசி. இன்றைக்கு அந்த தெய்வம் வழிபடப்படுகிறது. நான் கேட்பது, வரலாறு எங்கிருந்து எது வரைக்கும் அறுபடாத ஒரு தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கிறது என்ற கேள்வியை தான். வரலாறு எங்கேயாவது முடியதா? கிடையாது. எங்கேயாவது அறுபடுதா? கிடையாது. ஒரு ஐந்து வயது பையனாக நான் வந்து நிற்கும் போது எனக்குள்ள கிட்டத்தட்ட ரெண்டரை லட்சம் வருடங்களுடைய வரலாறு ஒரு பிம்பமாக வந்து தரப்படுகிறது. ஒரு ஆலமர விதை எனக்கு தரப்படுது. அதுக்குள்ள ஒரு ஆலமரம் இருக்கு. அந்த ஆலமரம் பல ஆயிரம் ஆலமரங்களுடைய வரிசையில ஒன்று.
இதுதான் நான் சொல்லக்கூடிய வரலாற்று உணர்வு என்று. அந்த நீலியை நான் பார்த்தேன், நேர்ல பார்த்தேன். பல வருடங்களுக்கு பிறகு ஒரு எட்டு வயது பையனாக எங்களுடைய கிளானுடைய தெய்வம் ஒன்று இருந்தது. மேலாங்கோட்டு யட்சி என்று சொல்வார்கள், மேலாங்கோட்டு நீலி என்று சொல்வார்கள். அந்த நீலி கோவிலுக்கு நான் போனேன். என்னோட கூட வந்து ஒரு அக்கா வந்தாங்க, சுகேசினி என்ற அக்கா. அவங்க கையை பிடிச்சிட்டா நான் போறேன். அக்கா பேசிட்டு வராங்க. ரொம்ப அத்துவான காடா இருக்கும் அந்த இடம், கள்ளி காடாக இருக்கும். ஒரு பெரிய மயானம், நூற்றுக்கணக்கான நடுகற்கள் அங்கே நடப்பட்டிருக்கும். வெவ்வேறு குலங்களைச் சேர்ந்த நடுகர்கள் அவங்க செத்து போனவர்களை புதைக்கக்கூடிய ஒரு பெரிய மயானமாக இருந்த அந்த இடம். அந்த இடத்துல போய் அங்கு ஒரு சின்ன ஓலை வைந்த கோவில் இருந்தது. தென்னை ஓலை வைந்த ஒரு சின்ன கூரை கோயில். அந்த கோயிலுக்கு வெளியே பொங்கல் போட்டு அந்த பொங்கலை உள்ளே கொண்டு போட்டு படைத்து வழிபட்டாங்க. அதன் பிறகு நீலி கோயிலுக்கு போய் ஒரு கோழியை அறுத்தாங்க, அதற்கு பலி போட்டாங்க. இந்த கோழி பலி கொடுக்கிற இடத்துல ஒரு இடம் வட்டமாக சதுரமாக ஒரு மதில் கட்டப்பட்ட ஒரு இடம். அந்த இடத்துக்குள்ள இந்த கணத்துல இவ்வளவு அகலத்துல ஐந்தாள் பத்தாள் உயரத்துல மிகப்பெரிய கற்கள் நாட்டப்பட்டிருந்தன. சரிந்த கற்கள். எனக்கு என்ன தோணிச்சா ஒரு பெரிய பூதத்துடைய கீழ்ப்பற்கள் மாதிரி சரிந்து இருக்கக்கூடிய கற்கள். ஏன்னா அந்த கற்களை பார்க்க ஒரு பிரமிப்பாகவும் பயமாக இருந்தது. என்ன கற்கள் இது? பூதங்கள் நாட்டின கற்கள், ரொம்ப பழங்காலத்துல பூதங்கள் நாட்டின கற்கள் என்று சொன்னார்கள். அந்த கற்களுக்கு முன்னால் பலி போட்டாங்க. அந்த பலி போட்டு கொண்டிருக்கும் போது என் கையை பிடித்து வந்த சுகேசினி அக்கா திடீர்னு ஆன்னு சத்தம் போட்டாங்க. நான் விலகி மாறினேன். அப்ப அந்த இடத்துல அந்த உடம்புல நீலியை பார்த்தேன். அங்க சன்னதம் வந்து ஆடக்கூடியவ எனக்கு தெரிந்த அந்த அக்கா இல்ல, வேறொரு தெய்வம். லட்சக்கணக்கான வருடங்களுக்கு முன்னால் ஏதோ ஒரு மூதாதை வழிபட்ட அந்த தெய்வம் இங்கே ஒரு ஆளுடைய ஆழ்மனத்திலிருந்து வெளிவந்து ஆடிக்கொண்டிருக்கிறத பார்த்தேன். தொடர்ச்சியா வழி வழியா அது வந்துட்டு இருக்கு. அந்த அந்த கல் என்ன? அந்த கல்லை புரிந்து கொள்வதற்கு மறுபடி ஏதோ ஒரு காலத்தில் நான் வரலாற்றுக்கு வர வேண்டியிருந்தது. நண்பர்களே, ராபர்ட் ஃப்ரூஸ் ஃபூட் என்கிற அறிஞன் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டுல சென்னைக்கு வருகிறான். திருச்சியில நில அளவையாளராக இருக்கிறான். கன்னியாகுமரிக்கு வந்திருக்கிறார். கன்னியாகுமரி கோவிலை அழகாக வரைந்திருக்கிறார். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூன்றுல சென்னைக்கு பக்கத்தில் இருக்கிற ஆதிரம்பாக்கங்கிற இடத்துல அவர் சில கல் கருவிகளை கண்டுபிடிக்கிறார். தமிழகத்திலே பல லட்சம் வருடங்களுக்கு முன்னால் அரை மனிதர்கள், குரங்கு மனிதர்கள் வாழ்ந்திருந்தார்களுக்கு தடயமா இருக்கக்கூடிய கல் கருவிகள் அவை. அந்த கல் கருவிகளை அவர் கண்டுபிடிக்கிறார். அச்சூலியன் முறைப்படி செய்யப்பட்ட கல் கருவிகள். அச்சூலியன் முறை என்பது எந்த விதமான பயிற்சி இல்லாத செய்யக்கூடிய கல்கருவி. ஒரு கல்லை எடுத்து ஒரு ஒரு கல்லுடைய செங்குத்தா பகுதியை உடைச்சா ஒரு அம்பு மாதிரி வரும். அந்த அம்பை ஒரு குச்சியில கட்டி யூஸ் பண்ணதுக்கு பேர் தான் அச்சூலியன் முறை குச்சி. அந்த கல் கருவிகளை அவர் கண்டுபிடிக்கிறார். அதிலிருந்து தொடர்ச்சியாக நெடுங்காலமாக தமிழ்நாட்டில் தொடர்ந்து கல்லாயுதங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு.
பெருங்கற்கால கற்கள் தமிழ்நாட்டில் முன்னூறுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல பெருங்கற்கால அடையாளங்கள் இருக்கு. அது கற்கால சொல்லுவா. கற்காலத்தின் இறுதியில ஏறத்தாழ ஐம்பதாயிரம் வருடங்களுக்கு முன்னால் உருவாக்கப்பட்டதுதான் அந்த பெருங்கற்கால அடையாளங்கள். பல அடி உயரம் உள்ள பெரும் கற்களை நாட்டி வைத்திருக்கிறார்கள். ஐம்பதாயிரம் வருடங்களுக்கு முன்னால் நாட்டப்பட்ட கற்கள். இந்த கற்களை நான் பார்க்கிறேன். என்னுடைய குலதெய்வ வழிபாட்டு இடத்துல இருந்து அதே பெருங்கற்கள் தான். ஏறத்தாழ ஐம்பதாயிரம் வருடங்களுக்கு முன் யாரோ பெயர் தெரியாத மூதாதை நாட்டின கற்களுக்கு முன்னால் இன்றைக்கு ஒரு வழிபாடு தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கிறது. இதுதான் வரலாற்று பிரச்சனை என்பது. ஒரு எழுத்தாளனுக்குள் செயல்படக்கூடிய வரலாறு என்பது அவன் மொழியிலிருந்து, அவனுடைய வாழ்க்கையிலிருந்து, அவனுக்குள்ள இருந்து ஏதோ ஒரு வடிவில் அவனுக்குள்ள இருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன போது ஒரு ஆலமரத்துக்குள்ள விதைக்குள்ள எப்படி ஒரு உயிர், ஆலமரத்தோட உயிர் இருக்கோ அதே மாதிரி ஒரு உயிர், ஒரு ஆலமரத்து விதைக்குள்ள இருக்க உயிர் மாதிரி ஒரு வரலாற்று பிரச்சனை ஒரு எழுத்தாளன்ட்ட இருக்கு. அது ஒரு எழுத்தாளனை உருவாக்கக்கூடிய சக்தி என்ன நினைக்கிறேன். ஆனா அந்த வரலாறை அவன் எழுத முடியாது. அந்த வரலாறு ஒரு ஓவியன் கையில் கிடைக்கக்கூடிய வண்ணங்கள் மாதிரி தான். இந்த வண்ணங்களை அவன் வரைவதற்கு ஒரு சுவர் அவனுக்கு தேவைப்படுகிறது. அந்த சுவர் தான் அவன் வெளியே வரையக்கூடிய வரலாறு, கற்கக்கூடிய வரலாறு. நான் இங்கே சொன்னேன், ஒரு குழந்தையிலே நான் நீலியை பார்க்கிறேன். ஆனா கோர்டன் வழியாக, சுவர் ஓவியங்கள் வழியாக, குகை ஓவியங்கள் வழியாக இது எப்படி வாழ்ந்தது என்று தெரிந்து கொள்கிறேன். ஒரு பெருங்கற்கால நாகரிகத்தில் தொடர்ச்சி என்னுடைய மரபிலே பார்க்கிறேன். ஆனா ராபர்ட் ஃபுட் ஃபுட் வழியாக தான் அது எந்த வரலாறு என்று தெரிந்து கொள்கிறேன். இதுதான் வரலாற்று உணர்வுடைய இரண்டு முகங்கள். ஒன்று உள்ளே இருக்கக்கூடிய வரலாறு, ஒன்று வெளியே இருக்கக்கூடிய வரலாறு. உள்ளே இருக்கக்கூடிய வரலாறை புரிந்து கொள்வதற்கு நான் வெளியே இருக்கக்கூடிய வரலாறை கற்கிறேன். வெளியே இருக்கிற வரலாறை புரிந்து கொள்வதற்கு எனக்கு உள்ளே இருக்கக்கூடிய வரலாறை பயன்படுத்துறேன்.